Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
சார். கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாதம். Vijay பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் அழைத்து சந்தித்திருக்கிறார். அதுவும் மாமல்லபுரத்திற்கு அழைத்து. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அரசியல் களத்துல?
Vijay வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறதுனால நம்ம அரசியல் ரீதியாக தான் கணிக்க முடியும். தனிப்பட்ட முறையில கணிக்காதீர்கள், இல்லை இதை தனிப்பட்ட நிகழ்வு, இதை அரசியலாக்காதீர்கள்னு அவங்க என்னதான் சொன்னாலும் அது வந்து சரியான பாயிண்ட் இல்லை. என்ன காரணம்னா, ஒரு அரசியல் தலைவர் எதுவுமே தனிப்பட்ட நிகழ்வுங்கிறதே கிடையாது எந்த அரசியல் தலைவருக்கும். அப்படின்னா இதுல எந்த இடத்துல இது கொஞ்சம் ஒரு அருவருக்க தகுந்த அரசியலா இருக்கு அப்படின்னா, ஒரு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு நம்ம தான் போய் ஆறுதல் சொல்லணும். அவங்கள வரவழைச்சு ஆறுதல் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அது ஏதோ ஒரு ஒரு பூசாரிகளோ இல்லைன்னா சர்ச்சு ஃபாதர்களோ வர சொல்லி ஆதரவு சொல்றோம், ஆறுதல் சொல்ற மாதிரி அமைது. அது சுத்தமா சரி கிடையாதுங்க. ஒன்று. இரண்டாவது, பொலிட்டிக்கல் மொராலிட்டின்னு ஒன்று இருக்கு. மொராலிட்டிங்கிறது என்னன்னா, அது வந்து கன்வென்ஷன் தான். கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டின்னு சொல்லுவாங்க. அரசியல் சாசனத்துக்குன்னு சில கன்வென்ஷன்ஸ் இருக்கு. அது எழுதப்பட்டிருக்காது, ஆனா காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும். இப்படி நீங்க எல்லா ஃபீல்டுலையும் இதை நீங்க பார்க்கலாம். பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கு ஒரு வகையான ஜேர்னலிஸ்டிக் மொராலிட்டி. அப்போ இதுல பாதிப்பாய் போச்சு. பாதிப்புக்கு நீங்க 1000 காரணம் சொல்லலாம். போலீஸ் சரியான நடவடிக்கை எடுக்கலை, அதெல்லாம் சரிதான். மூல காரணம் Vijay போன Vijay தானே. Vijay வந்து கரூருக்கு போனாரு, ஜன நெரிசல் ஏற்பட்டது. அப்போ Vijay யோட அந்த பொலிட்டிக்கல் கரியர்ல வந்து அது ஒரு கரும்புள்ளி. சரியா ஆர்கனைஸ் பண்ணலை, கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணலை, Vijay தரப்பு வந்து அதற்கு பிறகு சரியாக அணுகலை. தீபாவளி கொண்டாடினீர்கள்னு அவர் எல்லாருக்கும் சொன்னார். இப்போ அவங்க ஆஃபீஸில் ஆயுத பூஜை கொண்டாடினாங்க. எல்லாம் படங்களாக வெளியில் வருது. இன்றைய தேதிக்கு இந்த வீடியோ உலகத்தில் எதையுமே மறைக்க முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் எல்லாரையும் வர சொல்றது என்றால் நிறைய பேர் போயிருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. போனவர்கள் வந்து சரி 20 லட்ச ரூபா பணம் வாங்கிட்டோம் அதுக்காக போவோம்னு கூட போயிருக்கலாம்.
சார், அந்த இடத்துலதான் ஒரு உளவியல் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கா? Vijay அழைத்து மாமல்லபுரத்துல அழைத்தாலும் அவங்க எல்லாம் ஏற்றுக்கொண்டு அங்கேருந்து வந்து சந்திக்கிறாங்க. மறுப்புங்கிறது பெருசா இல்லை. அந்த 5 குடும்பங்கள் மட்டும்தான் அது வரல. அப்ப அவங்களுடைய உளவியலுங்கிறதையும் நம்ம அரசியல் ரீதியாவே கணக்கு போட வேண்டியது இருக்கா?
இல்ல, பாதிக்கப்பட்டவங்கள் உளவியல்னு பாக்குறதா, பார்வையாளர்கள் உளவியல்னு பாக்குறதா?
இல்ல, பாதிக்கப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு வர்றாங்கல்ல.
யா சரி, பார்வையாளர்கள் இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல, எத்தனையோ லட்சம் பேர், கோடி பேர் ஊடகங்கள் வாயிலாக இல்லை உங்களை மாதிரி யூடியூப் சேனல்கள் வாயிலாக பார்ப்பாங்கல்ல. அவங்க மனசுல ஒன்று ஏற்படுமா ஏற்படாதா? இன்னைக்கு ஏதோ ஒரு தவறு நடக்குதுங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு அத்துமீறல் நடந்துருது, யாரை குற்றம் சொல்றோம்? முதலமைச்சர் தானே? என்ன காரணம்? அவர் தான் உள்துறை அமைச்சர், அப்புறம் அவர் தான் குற்றம் சொல்ல முடியும். இப்போ நெல்மணிகள் முளைத்து விட்டன டெல்டால, அது பெரிய பேர்னிங் இஷ்யூவா இருக்குங்க. இப்போ யாரை குறை சொல்றீங்க? 10 லட்சம் டன் கொள்முதல் பண்ணணும், 8.75 லட்சம் டன் நாங்கள் கொள்முதல் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் இந்த 1.25 லட்சம் டன் கொள்முதல் பண்ணாதது வீணானது தானே பாயிண்ட். சரி, ஃபார் that matter அது வந்து வெறும் கால் டன்னா இருக்கட்டுங்க, அப்பவும் அதானே பாயிண்ட். எனவே அப்படி நம்ம அளவிட முடியாதுங்க. ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அசம்பாவிதத்துக்கு அவர் தான் காரணம் அப்படின்னு அப்படி நான் பின் பாயிண்ட் பண்ண கூட வரல. அசம்பாவிதத்துக்கு பிறகான சம்பவங்கள் இது வரைக்கும், இப்போ இது வரைக்கும் அதை ஹேண்டில் பண்ண விதம் வந்து டோட்டலி ராங்கு. என்ன காரணம்னா, எனக்கு கரூர் போகிறதுல பிரச்சனை இருக்கு, சேஃப்டி இல்லை, காவல்துறை வந்து அது ஒத்துழைப்பு தரல, இதெல்லாம் ரொம்ப பம்மாத்து. அவங்க வந்து டிஜிபிக்கு ஒரு கடிதம் கொடுத்தாங்க, டிஜிபி பதில் உடனே போட்டாரு. என்ன பதில்னா, நீங்க கரூர் லோக்கல்ல வந்து உங்க கோஆர்டினேட்டர் மூலமா நீங்க அணுகுங்க, அதான் கரெக்டு. நம்ம வந்து யார்கிட்ட பெர்மிஷன் கேட்போம்? இன்னும் சொல்லப்போனா அரங்க கூட்டத்துக்கு பெர்மிஷன் கேட்க வேண்டியது இல்லைங்க. பட் எக்ஸ்ட்ரா கான்சியஸா பெர்மிஷன் கேட்டாருன்னே வச்சுக்கோ. சரி, அதை விடுங்க. இந்த 41 ஃபேமிலியுமே வந்து இரவோடு இரவாக தனித்தனியா பார்த்து பேச முடியாதா என்ன? தாராளமா முடியும். ஏற்கனவே Vijay ஏ அப்படி செஞ்சிருக்காரு. அந்த நீட் மாணவி அனிதா தற்கொலையோட அவர் நேராக தான் போனாரு, இரவோடு இரவா போனாரு, அரசியலுக்கெல்லாம் முன்பு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இரவோடு இரவா போய் அதுல நிறைய பேர் இறந்து போனாங்க, எல்லாருக்கும் வந்து நிவாரணம் கொடுத்தாரு. அப்போ அவர் ஏன் போக முடியலங்கிறத விட கூட ஒரு மரபு ரீதியாக நம்ம தான் நேர்ல போய் பார்த்து ஆறுதல் சொல்லணுமே தவிர, ஆறுதல் அடைவோரே வாருங்கள், நான் வந்து உங்களுக்கு மகாபலிபுரத்திலிருந்து ஆறுதல் தருகிறேன், அது ஏதோ அருள் பாலிக்கிற மாதிரி இருக்கு. அரசியலுக்கு அது உதவாது.
சரி, இப்ப சிபிஐ வந்து எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணிருக்கிறாங்க சார். இதை பார்த்தோம்னா கரூர் டவுன் போலீசார் என்ன அவங்க முதல் தகவல் அறிக்கையில சொன்னாங்களோ அதை ஒட்டி தான் இப்ப இவங்க சிபிஐ தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. இப்ப இதோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் சார்?
பொதுவாக எஃப்ஐஆருங்கிறது என்னன்னா, முதன் முதல்ல யாரோ ஒருத்தர் பேசிக்கா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. ஒரு நகை திருட்டு போயிடுச்சுன்னா திருட்டு பறி கொடுத்தவங்க போய் ஒரு புகார் கொடுப்பாங்க பெறாது. அப்போ வந்து போலீஸ் வந்து ஒரு பேசிக் ரெக்கார்டை கிரியேட் பண்ணுது. அதான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை தான் அது. அது எந்த வகையிலையும் வந்து குற்றப்பத்திரிகை ஆகவே ஆகாது. இல்லை அதுல குற்றம் சாட்டப்பட்டவர்களாம் குற்றம் சாட்டப்பட்டவர்களாம் ஆக மாட்டாங்க.
இப்போ வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு கரூர் லோக்கலோ இல்லைன்னா கரூர்ல இருக்கிற ஒரு ரெவன்யூ ஆஃபீஸிலோ யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு புகார் கொடுத்துருப்பாங்க கரூர் போலீஸ் ஸ்டேஷன்ல, இந்த மாதிரி ஆகிப்போச்சுங்க, இவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. அதை வந்து வெர்பாட்டிமா வந்து போலீஸ் அப்படியே வந்து ரெக்கார்டு பண்ணும். ரெக்கார்டு பண்ணி எழுத்துப்பூர்வமாக முதல் தகவல் அறிக்கையை உருவாக்கும். அதை எந்த காலத்திலையும் மாற்ற முடியாதுங்க, எந்த முதல் தகவல் அறிக்கையும் மாற்ற முடியாது. என்ன காரணம்னா இன்டெகிரிட்டி வந்து பாதிக்கப்பட்டுரும். முதல் முதல்ல ஒரு பிராது ஒருத்தர் கொடுக்குறாரு, அவரோட பேரு, விலாசம், பிராது கொடுத்த டைமு, குற்றம் நடந்த இடம், யார் மேல நீங்க சந்தேகப்படுறீங்க, இவ்வளவு கேள்விக்கு அதுல ஆன்சர் ஆயிரும். அப்ப எஃப்ஐஆர்ல நாளைக்கு மாத்தணும்னா என்ன பண்ண அப்படின்னா நீங்க சப்ளிமெண்ட்ரி தான் போட முடியும் வித் பெர்மிஷன். அப்ப இந்த இடத்துல வந்து முதல் தகவல் அறிக்கை ஏற்கனவே வந்துருச்சு, வந்து ஒரு ஜுடிஷியல் ஆக்ஷன் ஆகிப்போச்சு. என்னன்னா அந்த மதியழகன் வந்து ஜுடிஷியல் ரிமாண்டுக்கு போய் பெயிலில் இருக்காரு. ரெண்டு பேரும், மீதி ரெண்டு பேர் புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும். Vijay பேர் அதுல இல்லை. புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல்குமாரும் அவங்க அடுத்த ஜுடிஷியல் ஆக்ஷன், அதாவது ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போயிட்டாங்க. ஃபியரிங் அரெஸ்ட், நம்மளை கைது பண்ணிடுவாங்கங்கிற ஒரு பயம் காரணமாக அவங்க முன்ஜாமீன் கேட்கறாங்க. அவங்களோட சட்ட உரிமை அது. அப்போ ஏற்கனவே ஜுடிஷியல் ஆக்ஷனுக்கு உட்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் கீழே புலனாய்வு அமைப்பு மட்டும் மாறுது. முதல்ல வந்து கரூர் லோக்கல் போலீஸ், அதுக்கு பிறகு எஸ்ஐடி, அதுக்கு பிறகு சிபிஐ. அப்போ இங்க வந்து புலனாய்வு அமைப்பு மாறிட்டே இருக்கு. மாறிட்டே இருக்கும்போது அவங்களுக்கான பேசிக் ரெக்கார்டு எதுவாக இருக்க முடியும்? அந்த முதல் தகவல் அறிக்கை தானே, அதுல இருக்கிற அந்த 3 பேர் தான். அப்போ கரூர் கோர்ட்ல வந்து ஜுடிஷியல் ஆக்ஷன் ஆனதுனால சிபிஐ வந்து அங்க ஒரு கடிதமோ ஏதோ ஒரு வகையில கொடுத்தா, சீல்டு கவர்ல கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது வழக்கறிஞரா என்னோட கருத்து. அவங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்து வந்து அடுத்த கட்டமாக நாங்க வந்து இதுல அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடங்க இருக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு இன்டிமேஷன், ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் ஒரு இன்டிமேஷன் தான். இதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைங்கிறது சிபிஐ கோர்ட்ல தான் அவங்க தொடங்க முடியும். இல்ல விசாரணையின் போது மேலும் பல தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சது. இப்போ சதி கோட்பாடுன்றாங்க, Senthil Balaji தான் இதுக்கெல்லாம் காரணம். செந்தில் பாலாஜியை பற்றி எங்களுக்கு மேலும் தகவல்கள் கிடைத்தன, அவர் இன்னும் நேரம் வந்து ஏற்பாடு பண்ணாரு, ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, நான் ஒரு அனுமானத்துல சொல்றேன். அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க அடிஷனலா போடணும். அடிஷனல் போடும்போது வந்து 2 விஷயம் இதில் இடிக்கும். ஒன்று, மானிட்டரிங் கமிட்டி இருக்கு, அது எந்த புலன் விசாரணையும் இல்லாத ஒரு கமிட்டி. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நேரடியாக கொடுத்தா அது வேற விஷயம், ஹைகோர்ட்டுக்கு நேரடியாக கொடுத்தா வேற விஷயம். இது வந்து routing through the committee, high power committee. அது ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு, 2 சிட்டிங் போலீஸ் ஆஃபீஸர்ஸ். அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் மந்த்லி ரிப்போர்ட் கொடுக்கணும். இல்லை வந்து அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறோங்கிறத சிபிஐ விசாரணை குழு அவங்ககிட்ட சொல்லணும். சொல்லி அவங்களோட சம்மதம் பெற்ற பிறகுதான் அடுத்த கட்டமே இவங்க போக முடியும். அப்ப இனிமேல் வரவிருக்கிற வாரங்கள்ல தான் இது கூர்மைப்படும்.
எப்ப கூர்மைப்படும்னா புதிய தகவல்கள் கிடைத்தால் மட்டும்தான் அது கூர்மைப்படும். அப்படி புதிய தகவல்களே இல்லை, ஜன நெருக்கடி தான், போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலைங்கிறது அது நேரடியான போலீஸ் குற்றமாக அது கொள்ளப்படாது. போலீஸோட கேர்லெஸ்னஸ், ப்ரிப்பேர்டா இல்லை, முதலே அவங்க அனலைஸ் பண்ணிருக்கலாம். இப்படி வந்து நம்ம எஃப்ஐஆர்ல சொல்ல முடியாது, சார்ஜ் ஷீட்ல சொல்லலாம். சார்ஜ் ஷீட் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள போடணும். அதுவும் நீங்க சிபிஐ நீதிமன்றத்துல தான் போட முடியும்.
சரி, இப்ப விஜயுடைய அடுத்த நகர்வு இப்படி எல்லாம் பார்க்கும்போது கூட்டணி அப்படிங்கிறதும் இப்ப ரொம்ப நெருக்கத்துல வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் 5 மாதங்கள் தான் இருக்கு. அதிமுகவுல முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பேசும்போது கூட அவர் என்ன சொல்றாரு, Vijay க்கு ஒரு சப்போர்ட்டிவான ஸ்டாண்டே அவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கா? அதாவது மனம் விட்டு பேசுறதுக்காக தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அவர் மாமல்லபுரத்துல அழைத்து இருக்கிறார். ஒண்ணு. இன்னொன்னு, Vijay வந்து அதிமுக கூட்டணிக்கு வர்றதுதான் அவருக்கு பாதுகாப்பானது. அப்ப எப்படியாவது Vijay யை இழுத்துடணும் அப்படிங்கறது அதிமுகவுடைய நோக்கமாக இருக்கா? அப்ப Vijay இதுல எந்த முடிவை எடுப்பார்?
அதிமுக நோக்கம்னு சொல்றதை விட நீங்க சொல்ற மாதிரி அதுல லோக்கல் பாலிடிக்ஸ் வருது. இப்ப ராஜேந்திர பாலாஜிக்கான பிரச்சனை என்ன அப்படின்னா பாண்டியராஜன் தான் பிரச்சனை, மாஃபா வந்து அவருக்கு பிரச்சனை. அதாவது உட்கட்சி அரசியல்ல ஒரு போட்டியாளராக இருக்காரு. அப்போ Vijay வந்தா நமக்கு நல்லதுன்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா அது இயல்பு தாங்க, ஒரு கால்குலேஷன் தான். நமக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, Vijay வந்து இவ்வளவு ஓட்டை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ரெண்டு சேர்ந்தா வெற்றி நிச்சயம். இது ஒரு கணக்கு. இந்த கணக்கு எல்லாருக்கும். Vijay எவ்வளவு ஓட்டு கொண்டு வருவாருங்கிறது எல்லாமே அனுமானம் தான். உண்மையில அது யாருக்குமே தெரியாது, Vijay க்கே தெரியாது. இப்போ சராசரியா எல்லாரும் கால்குலேட் பண்றது அந்த 10% ஓட்டு கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா அந்த இளைஞர்கள் ஓட்டு வந்துதான். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒரு சின்ன மாறுதல் களத்துல இருக்கு. அதாவது முன்பு இளைஞர்கள் குறிப்பாக 18 வயசுல இருந்து 25, 27 வயது இருக்கிறவங்க பெரிய ஃபேன் ஃபாலோவிங்கா இருந்தாங்க. அவங்க வந்து Vijay க்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அவங்களோட பெற்றோர்களை நிர்பந்திச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னோட நண்பர்கள் சொல்லுவாங்க, கண்டிப்பாக ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குங்க Vijay க்கு, இத்தனை கோடி ரேஷன் கார்டுகள் இருக்கு, ஒரு ஓட்டு கண்டிப்பா இருக்கு. என்னன்னா அந்த ஃபேமிலியோட அந்த last member, last junior member. ஆனா அவங்க நிர்பந்திச்சப்ப ஃபேமிலியோட எல்டர்ஸ் வந்து அவங்கவுங்க கட்சியில விட்டுட்டு, திமுகவோ அதிமுகவோ விட்டுட்டு Vijay க்கு ஓட்டு போடலாமோ அப்படின்னு நினைச்சாங்க. நிறைய பேர் அதை சொன்னாங்க. கரூர் சம்பவத்தை Vijay ஹேண்டில் பண்ண விதம், அவரோட இருக்கிறவங்களுக்கான பொலிட்டிக்கல் இம்மெச்சூரிட்டி, அவரை பார்க்க வந்தவர்களோட கொஞ்சம் அராஜகமான நடவடிக்கைகள், இதெல்லாம் சேர்ந்து அவங்க மனசை மாத்திருக்கு. கரூருக்கு பிறகு Vijay க்கு வந்து லாஸ், அதாவது இந்த எல்டர்ஸோட ஓட்டை வந்து அவர் இழந்திருக்காரு. இது எப்படி ஈடுகட்ட போறாருன்னு நமக்கு தெரியல. கரூருக்கு பிறகு இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கு அவருக்கு. பழைய மாதிரி அந்த கிரௌடு மொபிலைசேஷன் அவருக்கு ஈஸி கிடையாது.
அதாவது ஒரு ரோட் ஷோல க்ரௌட் மொபிலைசேஷன் ஈஸிங்க. நீங்க ரோடு வழியா வந்தீங்க அப்படின்னா இயல்பாகவே கொஞ்சம் க்ரௌட் வரத்தான் செய்யும். Vijay சினிமா ஸ்டார் பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கு, க்ரௌட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இப்போ இந்த பழைய ஃபார்முலா, அதாவது திருச்சியில தொடங்கி கரூர் வரைக்குமான இந்த ஃபார்முலாவை விட்டுட்டு அவர் ரெகுலர் ஃபார்முலா, மற்ற கட்சிகள் என்ன பண்ணுதோ அதே மாதிரி ஊருக்கு வெளியில ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு வந்து க்ரௌடை மொபிலைஸ் பண்ணி கொண்டு போறது அப்படின்னா இந்த எழுச்சி ஆரவாரம் இருக்காது. Organise committee highly expensive. இந்த மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு 1 லட்சம் பேரை திரட்டுறது அப்படின்னு சரியான செலவு இருக்கு. ஒரு 10 கூட்டம் போட்டா கூட பெரிய அளவுக்கு வந்து அது கையை கடிக்கும். இப்பவுமே TVK ஃபண்டிங்ல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இது வரைக்கும் அவங்க செலவு பண்ண தொகை இப்போ ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு வந்து இவ்வளவு பேரை கூட்டிட்டு போய் செலவு பண்ண தொகை, இது எல்லாமே ப்ரீ எலெக்ஷன் எக்ஸ்பென்சஸ். இந்த எக்ஸ்பென்ஸ்னால ஓட்டு எப்படி வருங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அது ஒரு காஸ்ட் ஃபேக்டர் எப்பவுமே இருக்குங்க, எல்லாத்துலயுமே இருக்கு. ஒருத்தரை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போறோம்னா அந்த ஒருத்தரால எவ்வளவு ஓட்டு கிடைக்குங்கிறதான் கால்குலேஷனு. அப்போ ப்ரீ எலெக்ஷன் ஸ்பெண்டிங்ல வந்து எல்லா எக்ஸ்பென்சஸும் அன்ப்ரொடக்டிவ், ஓட்டா மாறாது, பாப்புலாரிட்டியா மாறும். Vijay க்கு பாப்புலாரிட்டி தேவையில்லை, ஏன்னா ஏற்கனவே ஒரு பாப்புலர். இப்படியான ஒரு சிக்கல் அதுல, பிராக்டிக்கல் சிக்கல் இதுல இருக்கு. அப்போ Vijay க்கு 2 லாஸ். ஏற்கனவே அவர் ஒரு சம்பாதிச்சு வச்சிருந்த ஜூனியர்ஸ் வற்புறுத்தல் காரணமாக ஓட்டு போட தயாராக இருந்த எல்டர்ஸ் பழையபடி அவங்கவுங்க சொந்த கட்சிக்கு திரும்புறாங்க, ஒண்ணு. ரெண்டாவது, என்ன இப்படி இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு இருக்கு. ஏன் இவ்வளவு தூரம் இதா நடந்துக்கிறாங்களே, இவங்களை நம்பி இவங்க எப்படி ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாங்க, இது ஒரு வெறுப்பு இருக்கு. மூணாவது, மிக இயல்பாக எதுன்னா Vijay என்ன புதுசா சொல்ல போறாரு, ஒண்ணுமே இல்லையேங்கிறது. இவ்வளத்தையும் தாண்டி இப்ப நீங்க கேட்கிற கேள்வி, அதாவது கூட்டணி. அப்போ நீங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் அவரோட அந்த ஃப்ரெஷ்னஸ் போயிடும், Vijay யோட ஒரு அப்பீல் அது போயிடும், கூட்டணிக்கு லாபம் வரும். அதான் அதிமுக பாரதிய ஜனதா Vijay கூட்டணி அப்படின்னா அது ஒரு வெற்றி கூட்டணியா தெரியும். ஓ, திமுகவுக்கு டஃப் சேலஞ்சுங்க இது, திமுகவுக்கு மொத்தமே இவ்வளவு ஓட்டு இருக்கு, இந்த கூட்டணி சேர்ந்தா இவ்வளவு ஓட்டு வருங்கிற அந்த கால்குலேஷன்ல வந்து டஃபா தெரியும். அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அதே நேரத்துல Vijay கட்சியில இப்ப ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளவு பேரும் அவங்கவுங்க கை காசு செலவழிச்சுட்டு வராங்க, 1 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் எல்லாம் செலவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவங்க ஏதாவது அரசியல்ல நம்ம பெரிய ஆளாயிரலாம், இப்படித்தானே வந்து 25 வயசுல வந்து KK sir வந்தாரு, இப்படித்தானே வந்து Senthil Balaji வந்தாரு, இன்னைக்கு எவ்வளவு பெரிய இடத்துல இருக்காங்க அவங்க. அதே மாதிரி நமக்கு இது வந்து ஒரு ஓப்பனிங் வே, கேட் வே அப்படின்னு நினைச்சுதான் அவங்க அங்க இருக்காங்க. கூட்டணி சேர போறாருங்க, அவருக்கே வந்து 40-50 சீட்டு தான் கொடுப்பாங்க அப்படின்னா இவங்க சோர்ந்துருவாங்க, செலவழிக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளம். அப்போ Vijay க்கு 2 லாஸ் வரும், செலவழிக்கக்கூடிய கேடர்ஸே இழந்துருவாரு. அதே நேரத்துல வந்து Vijay கட்சிக்கு பின்னாடி பலமாக இருக்கிறவர்கள் அவர்களும் இழந்துருவாங்க. ஒரு சின்ன உதாரணமே கேட்கிறேன் நான். இப்போ உதாரணமா ஆதவ் அர்ஜுன், அவருக்கு ஒரு கனவு இருக்கும்ல, நம்ம இந்த மந்திரி ஆயிரலான்னு அவர் நினைக்க மாட்டாரா? சும்மாவா வருவாரு?
ஆனா Vijay வந்து ஒரு கூட்டணி மந்திரி சபை Vijay தலைமையில் அமைய போகுதுன்னா ஆதவுக்கு வந்து கண்டிப்பா நம்ம இந்த மந்திரி ஆயிரலாங்கிற உணர்வு இருக்கும். ஆனா Vijay வந்து வேறொரு கூட்டணியில் சேர போறாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தாங்க மந்திரி சபை அப்படின்னா ஆதவுக்கு அங்க வாய்ப்பே இல்லை. அப்போ ரெண்டு
இல்ல சார், அந்த இடம் எப்படி, அந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட். அதாவது வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறத பார்க்கணும்ல. Vijay தலைமையில மந்திரி சபை அமையணும்னா வெற்றி பெறணும்ல, அது ஒண்ணு இருக்குல்ல. அவர் ரெண்டாவது பொசிஷனுக்கு வரலாம், மூன்றாவது பொசிஷனுக்கு வரலாம்.
இல்ல,
ஆட்சி அமைக்கிற அளவுக்கு இருக்குதா? அது அவங்க ஆதவுக்கும் தெரியும்ல. இதே அதிமுக கூட்டணியில போகும்போது ஏதோ சீட்டு கிடைக்கும், வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அப்போ ஒரு அவருக்கு ஒரு மந்திரி சபை ஒரு சாய்ஸ் இருக்கிறதே 3-4 பேர் தானே, அதுல ஆதவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த வகையில கூட ஆதவே கூட பேச்சுவார்த்தை நடத்திருக்கலாம்ல அதிமுக கிட்ட.
யாரு கூட வேணாலும் யார் வேணாலும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்கங்க. அது வந்து அரசியல்ல ரொம்ப ரொம்ப சர்வ சகஜம் தான். துரைமுருகனோட ஃபேமஸ் சேயிங் இருக்கு அதுல என்னன்னா, திமுகவை பொறுத்தவரையில ஓல்டு கஸ்டமருங்கிறது முஸ்லீம் லீக் மட்டும்தாங்க, மற்றவங்களாம் வருவாங்க போவாங்கன்னாரு. இப்பதான் சொன்னார் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி, வருவாங்க போவாங்க தான். எல்லா கட்சியும் அப்படிதான், வருவாங்க போவாங்க, மாறிக்கிட்டே தான் இருக்கும். போன கூட்டணியில இருந்தவங்க இந்த கூட்டணியில இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கட்சி புதுசா களத்துக்கு வரும்போது கட்சியில இருக்கிறவங்களுக்கான கனவு ரொம்ப முக்கியம். Vijay என்பவர் தலைமையில ஒரு கூட்டணி அமையுது. இப்படி மாத்தி யோசிச்சு பாருங்க. ராகுல் காந்தி இப்போ வந்து என்னெல்லாம் காங்கிரஸ்ல என்னென்ன பேச்செல்லாம் அடிபடுதுன்னு உங்களுக்கு தெரியும். திடீர்னு இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி எனக்கு பிரதருங்க, அவரே என்கிட்ட பேசும்போது my dear brother தாங்க ஆரம்பிப்பாரு. அப்போ my dear பிரதர்னு ஆரம்பிக்கிற ராகுல் காந்தி அவரு கட்சி நலன்களை தியாகம் பண்ணுவாரா, இல்ல சகோதரரோட அரசியல் நன்மைக்காகவே பாடுபடுவாரா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? காங்கிரஸ் கட்சியில எவ்வளவு மாற்று குரல்கள் நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? அது இருக்க என்ன காரணம்னா,
மில்கி மிஸ்ட்
இதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.